ஒரு ஸ்கூலில் டீச்சர் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அன்பை வெளிப்படுத்தும் ஒரு பொருளை கொண்டு வாருங்கள் அப்படின்னு. ஒருவர் மலருடன் வந்தார், மற்றொருவர் வண்ணத்து பூச்சியுடன், மற்றொருவர் பறவையுடன். ஆனால் ஒருத்தி மட்டும் வெறுங்கையோடு வந்தாங்க. ஆசிரியர் கேட்டார், நீ ஏன் எதையும் கொண்டு வரல? மாணவி சிரித்தபடியே சொன்னாள், நான் மலரை கண்டேன், அது செடியில் இருந்தால்தான் அழகாக இருக்கும் என்று விட்டுவிட்டேன். வண்ணத்து பூச்சியை கண்டேன், சுதந்திரமாய் பறக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். பறவையை கண்டேன், அதற்கு தாயின் அன்பு தேவை என்று விட்டுவிட்டேன். அதனால் எதையும் எடுத்து வரவில்லை. அந்த டீச்சர் மாணவியை அணைத்து கொண்டு சொன்னார், அன்பு என்றால் எதையும் பறிக்காமல் இருக்க விடுவது. உண்மையான அன்பு எதையாவது கொடுப்பது அல்லது எதையாவது பறிக்காமல் இருக்க விடுவதுதான்.